அனைவருக்கும் வணக்கம். ரோஜாப்பூ செடி கட்டிங்ஸ் கேட்டிருந்தீங்க. கட் பண்ணி எல்லாம் வச்சா அவ்வளோ சீக்கிரம் வராதுங்க. அது கவரில் இப்படி நேராக சொருகி சொருகி வச்சாவெல்லாம் வராது. பாருங்கள், இந்த அளவுக்கு நாம் கட் பண்ணுறோமா, இப்படி எடுக்கிறத இப்படி வர்றதை எடுத்து படுக்கை பதியமாக போடணுங்க. இப்படி படுக்கை பதியமாக போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு இன்ச் ஆழந்தான் மண் போட்டு மூடணும். ரெண்டு சைடு ஓப்பன் விட்டு நடுவில் மண் ரெண்டு இன்ச் போட்டு மேலே கல்லை வச்சுட்டு ஈரங்காயாமல் தண்ணி ஊற்றிட்டு இருந்தீங்கன்னா, அதுவும் மழை காலத்தில் ஐப்பசி கார்த்திகை அந்த மாதத்தில் வேணால் ஓரளவுக்கு தலையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடிக்கு இது தலையிறது இல்லைங்க. நானும் வெட்டி வெட்டி வச்சு பார்த்து செடியாக வாங்கிட்டு இதை நட்டு விட்டது. நீங்களும் பன்னீர் ரோஜா செடி கிடச்சதுன்னா வாங்கி நட்டுக்குங்க, அதுதான் பெஸ்ட்டுங்க. இல்லை தொட்டியோடையே விற்கிது, வீட்டில் கொண்டு போய் வச்சு வளர்க்குற மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய தொட்டியோடையே வாங்கி அப்படியே வச்சு விட்ருங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்குது. இந்த பதியம் போட்டால் வந்து கரெக்டாக வர்றது இல்லைங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு செடி வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த நேரம் இப்படி இந்த தோல் மட்டும் சீவி விட்டுங்க, அப்படியே இப்படி வச்சு பதியம் போட்டு விட்டிங்கனாலுமே நல்லா தழைஞ்சிக்கு. அப்புறம் இந்த சைடு கட் பண்ணி விட்டு இது ஒரு செடியாக ஆக்கிக்கலாம். அந்த முறையில் தான் பதியம் போடணும். இவங்க நர்சரியில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆண் செடி ஒன்று இருக்குதுங்க, அதில் வந்து அதை தலையை வச்சு அதில் பட்டிங் பண்ணிடுறாங்க. அதனால் அது ஈஸியாக போயிடுது. ஏன்னா இதெல்லாம் வந்து வெட்டி நம்ம பதியம் போட்டு உட்காந்துருக்கிற டைம் வந்து டோட்டலாகவே வேஸ்ட்டுங்க. நான் ஒரு அஞ்சாறு தாட்டு போட்டு போட்டு பார்த்துட்டு தான் விட்டுட்டேன். நானே செடி தான் வாங்கி நட்டு விட்டேங்க. அதனால் வந்து நர்சரிக்கு போனீங்கன்னா செடி தருவாங்க, வாங்கி நட்டுக்கிறது தான் வந்து பெஸ்ட் ஐடியாங்க. இதில் வந்து மற்றபடிக்கு வேலை செஞ்சால் டைம் வேஸ்ட் ஆயிரு. நீங்கள் ஒரு செடி தலையை வச்சிட்டிங்கன்னா அதிலிருந்து வர்றதெல்லாம் மடக்கி மடக்கி பதியம் போட்டே இருந்தால் ஒன்று பத்தாயிரமுங்க. இல்லை தொட்டி வச்சு தொட்டிலையும் பதியம் போட்டு விட்டுறலாம். அப்படி போட்டு தண்ணி ஊற்றிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாளில் வேர் வந்துடும். கட் பண்ணி விட்டு எடுத்து எடுத்து வச்சுக்கலாம், புது புது செடி உருவாக்கிக்கலாம். நீங்கள் தொட்டிலேயே செடி வாங்கிட்டு வந்து நடுற வைக்கிறீங்கனாலும் இந்த மாதிரி ஹைட்டாக இவ்வளோ ஹைட்டு வந்த உடனே நல்லா வளையிற மாதிரி இருக்கிறத எடுத்து பக்கத்தில் ஒரு தொட்டியில் அதே மாதிரி பெரிய தொட்டியில் மண் போட்டு அதில் மடக்கி ஒரு ரெண்டு இன்ச்சு மண் போட்டு மேலே வந்து ஒரு கல்லை வச்சு அமுத்திடுவோம். இல்லைன்னா செடி தூக்கிட்டு வந்துடுமுங்க. அப்படி பண்ணி விட்டிங்கன்னா செடி வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணிக்கலாம். மற்றபடி கட்டிங்ஸ் எனக்கு கொடுக்கக்கூடாதுனால இல்லை, வந்தால் எடுத்துகிட்டு போய்க்கலாங்க யார் வேணாலும். நான் வேணால் இந்த வீடியோ போட்டுவிட்டு இன்றைக்கி போட்டுடுறேன். கட்டிங்ஸ் வேணுங்கிறவங்க நேரில் வாங்க, அனுப்பவெல்லாம் முடியாதுங்க. ஏன்னா அதுக்குள்ளே இது வ வறண்டு வாடி போக பக்கத்தில் இருக்கிறவங்க வந்தால் எடுத்து கொண்டு போய் நட்டு விட்டுக்கலாம்.
நாளைக்கு வந்துருங்க, நாளைக்கு ஃபுல்லாக வெட்டிடுவேன்னு நினைக்கிறேன். வந்துட்டிங்கன்னா பூராமே வேணாலும் எடுத்து கொண்டு போய் நட்டு விடுங்க. ஆனால் எல்லாமே தழைஞ்சி வராது. ஒன்று ரெண்டு தலையுமுங்க. படுக்கை பதியம் போட்டேன். படுக்கை பதியம் போடும்போது ஒரு நாலு அடிக்கு மண் போட்டு மூடி கல்லை வச்சு அமுத்தி ஈரங்காயம் தண்ணி விட்டே இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம தடத்தோரத்தில் இந்த நம்ம மரக்கன்று நட்டுருக்கிறோமில்லைங்க, அதுக்குள்ளே நான் படுக்கை பதியமாக போட்டு வந்த பன்னீர் ரோஜா செடிங்க இதெல்லாம். இதெல்லாம் வந்து ஒரு அப்படியே அஞ்சடி இந்த ரேஞ்சுக்கு இருக்கிற தண்டு, அதுக்காகத்தான் இந்த இடத்துல வந்து காட்டணும். இந்த ரேஞ்சுக்கு இருக்கிற தண்டை வெட்டி அப்படியே அஞ்சடிக்கு நீட்டாக நீளமாக அப்படியே பதியம் போட்டு மேலே கல்லை வச்சு அமுத்தியிருந்தேன். இதுக்கு வந்து சொட்டு நீர்லேயே தண்ணி போயிட்டே இருந்ததுங்க. இது தலை வரைக்கும் டெய்லி விட்டுட்டே இருந்தால் அந்த டைமில் நல்லா மழையும் பேஞ்சுது, தழைஞ்சிடுதுங்க. அது விட்டு போட்டு இந்த வாழைப்பழத்தில் குத்தி வைக்கிறது, அந்த ரோஜா குச்சியை நறுக்கி வாழைப்பழத்தில் குத்தி வைக்கிறது, உருளைக்கிழங்குல குத்தி வைக்கிறது, அப்புறம் இப்படி இப்படின்னு ஸ்ப்ரே பண்ணுறது, உடனே துளுத்து வர்றது, இப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு யூடியூப் வீடியோவில் காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகாதுங்க, வரவே வராது. அதெல்லாம் ட்ரை பண்ணிடாதீங்க, டைம் வேஸ்ட்டு. இப்படி படுக்கை பதியமாக போடலாம், இல்லைன்னா பன்னீர் ரோஜா செடி வாங்கி நட்டிடலாம். இந்த ரெண்டும் தான் பெஸ்ட்டு. இது செடி வாங்கி நடுறது இருக்கிறதுலையே பெஸ்ட்டுங்க. டைம் வந்து ரொம்ப சேவ். இந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. நன்றி, வணக்கம்.